சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
Senthil Balaji அவர்கள் ஜாமீன்லேருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் மீண்டும் அவர் அமைச்சரானது மிகப்பெரிய ஒரு தவறு அப்படின்ற மாதிரி supreme Court சொல்லியிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க சார்?
இந்த விஷயம் ஒரு மிகப்பெரிய நெருக்கடியாக ஸ்டாலின் அரசாங்கத்துக்கு உருவாகி கொண்டிருக்கிறது என்று தான் நான் பார்க்கிறேன். கடந்த செப்டம்பர் மாதம் இறுதியில் உச்சநீதிமன்றம் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கியது. ஜாமீன் வழங்கியதில் எந்த தவறும் கிடையாது. அது ஒரு சரியான நடவடிக்கை. ஏனெனில் கடந்த ஆண்டு ஜூன் பதினான்காம் தேதி கைது செய்யப்பட்ட செந்தில் பாலாஜி பதினைந்து மாதங்கள் சிறையில் இருந்தார். வழக்கு என்பது ரெண்டாயிரத்தி பதினைந்து ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் அவர் போக்குவரத்துறை அமைச்சராக ரெண்டாயிரத்தி பதினொன்று முதல் பதினைந்து வரையில் இருந்த காலகட்டத்தில் நூற்றுக்கணக்கானவர்களிடம் நடத்துனர் மற்றும் ஓட்டுநர், டிரைவர், கண்டக்டர்ஸ் ப்ளஸ் இதர பணிகள் போக்குவரத்து கழகங்களில் காசு வாங்கிக்கிட்டு அப்பாயின்மெண்ட் போட்டார். வாங்கின காசையும் திரும்ப கொடுக்கல, அப்பாயின்மெண்ட்டையும் கொடுக்க பல பேரை ஏமாற்றிட்டார் என்பதுதான் வழக்கு. மூல வழக்கு இதுதான். இதில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜூலை இருபத்தெட்டு ஜெயலலிதா முதலமைச்சராக இருக்கும்போதே அமைச்சரவையிலிருந்து தூக்கி அடிக்கப்பட்டார் செந்தில் பாலாஜி. காரணம் எதுவும் சொல்லப்படவில்லை என்றாலும் இதுதான் காரணம் என்று எல்லோருக்கும் தெரியும். ரெண்டாயிரத்தி பதினாறில் அவருக்கு சீட்டு கொடுக்கப்பட்டது, எம்எல்ஏ சீட்டு, ஜெயிச்சார். ஆனால் மந்திரி ஆக முடியல. ரெண்டாயிரத்தி பதினாறு ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு டிடிவி தினகரனோடு இருந்த பதினெட்டு எம்எல்ஏக்களில் ஒருவராக இருந்தார். பதவி நீக்கம் செய்யப்பட்டார். அதன் பிறகு திமுகவுக்கு போனார். திமுகவில் வெற்றி பெற்று எம்எல்ஏ ஆனார். எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கும்போது சென்னை மாநகர காவல்துறையுடைய குற்றப்புலனாய்வு பிரிவு அவர் மீது, அவருடைய தம்பி மீதும் இன்னும் சிலர் மீதும் ஜாப் ராக்கெட், பணம் வாங்கிட்டு வேலையை வாங்கி கொடுக்கறதா ப்ராமிஸ் பண்ணிவிட்டு வேலையை வாங்கியும் கொடுக்கல, பணத்தையும் திரும்ப கொடுக்கலன்னு மிகப்பெரிய அளவில் நான்கு குற்றப்பத்திரிகைகளை தாக்கல் செய்திருக்கிறது. ஆயிரக்கணக்கான பக்கங்கள் குற்றப்பத்திரிகைகளை தாக்கல் செய்திருக்கிறது. நூற்றுக்கணக்கானவர்கள் ஏமாற்றப்பட்டார்கள் என்பதில் சொல்லப்பட்டிருக்கிறது. மணி லாண்டரிங் ஆஸ்பெக்ட் இருந்ததால் இடியும் உள்ளே வந்துடுச்சு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அவர் மந்திரியான பிறகு, ஸ்டாலின் கவர்மெண்ட்டில் மந்திரியான பிறகு ரொம்ப வினோதமாக உச்ச சென்னை உயர்நீதிமன்றத்தை இவரால் ஏமாற்றப்பட்ட சிலர் அணுகி பணத்தை திரும்ப கொடுத்துட்டாரு, அதனால் கேஸை வந்து வித்ரா பண்ணணும்னு கேட்குறாங்க. அரிதினும் அரிதான நிகழ்வாக உயர்நீதிமன்றமும் அதை ஏற்றுக்குது. அவர் விடுவிக்கப்படுகிறார். ஆனால் அதை எதிர்த்து பணம் கொடுத்து ஏமாந்த சிலர் உச்சநீதிமன்றத்துக்கு போகும்போது இது ரொம்ப தவறான தீர்ப்பு. பணம் வாங்கிட்டு ஒருத்தன் வேலை வாங்கி தரேன்னு ஒரு மந்திரியோ ஐஏஎஸ் ஆஃபீஸரோ சொல்லிவிட்டு வாங்கின பணத்தை திரும்ப கொடுத்தா அந்த குற்றத்திலேருந்து அவன் தப்ப முடியாது, வழக்கை ஒழுங்காக மரியாதையாக முதலேருந்து முதல்லேருந்து நடத்துங்கன்னு உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றத்துக்கு கீழமை நீதிமன்றத்துக்கு அனுப்புது, திரும்ப அனுப்புது. அங்கே தான் சிக்கல் வருது. அதில் ரெண்டாயிரத்தி ப இருபத்தி மூணு கடந்த ஆண்டு ஜூன் பதினாலு அமலாக்கத்துறை அவரை கைது பண்ணுது. இன்றைக்கி செந்தில் பாலாஜிக்காக முதல கண்ணீர் வடிக்கக்கூடிய உத்தம சீலர்கள் வெறும் இடி கேஸை மட்டுமே வச்சு பார்க்குறாங்க. இடி பழி வாங்குதுன்னு. இடி பழி வாங்குது உண்மைதான். ஏன்னா அவர் திமுக பிஜேபிக்கு எதிராக இருக்குது, அதனால் பழி வாங்குது. இது பிஜேபிக்கு ஆதரவான நிலையான ஒரு கட்சியாக திமுக இருந்ததுன்னா செந்தில் பாலாஜி இடி அவர் வீட்டு பக்கம் கூட போயிருக்காது, உண்மைதான். ஆனால் இடி கேஸுன்றது செகண்ட் கேஸ். ஃபஸ்ட்டு கேஸ் வந்து ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இருந்ததுனா தான் இடி கேஸ் வரும். அந்த மெயின் கேஸ் நடத்துறது தமிழக காவல்துறை. அதற்கு முதலமைச்சர், தமிழ்நாடு முதலமைச்சர் தான் காவல்துறைக்கும் மந்திரி.
அப்போ தமிழக காவல்துறை நடத்தக்கூடிய அந்த பெரிய வழக்கில், மூல வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார். அவருக்கு ஜாமீன் கொடுக்கப்பட்ட பொழுது வழக்கு விசாரணையை அவர் பாதிக்கக்கூடாது. ரெண்டு வழக்கு நடக்குது. ஒன்று எம்எல்ஏ எம்பிஸ்க்கான கோர்ட்டில் தமிழ்நாடு காவல்துறை போட்ட, சென்னை மாநகர குற்றப்பிரிவு போட்ட அந்த வழக்கு. ரெண்டாவது அமலாக்கத்துறை போட்ட வழக்கு பிரின்சிபல் செஷன்ஸ் கோர்ட் முதன்மை நீதிமன்றத்தில் நடக்குது. எம்எல்ஏ எம்பிஸ்க்கான கோர்ட்டில் நடக்கிறது தமிழக காவல்துறை போட்ட வழக்கு. பிரின்சிபல் செஷன்ஸ் கோர்ட்னு சொல்லக்கூடிய முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நடக்கிறது அமலாக்கப்பிரிவு போட்ட வழக்கு. மாத வாரம் இரண்டு முறை அமலாக்கத்துறை அலுவலகத்தில் அவர் கையெழுத்து போட வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் கண் கட்டளை போட்டிருக்கிறது. மாதம் ஒரு முறை மாநகர காவல்துறையில் கையெழுத்து போடணும். இது தவிர ரெண்டு நீதிமன்றத்துலையும் அவர் எப்பெல்லாம் கூப்பிடுறாங்களோ அப்போ அப்பியர் ஆகணும். அப்போ வாரத்தில் மூணு நாள் குறைஞ்சபட்சம் அவர் ஒன்று கோர்ட்டில் இருக்கார், இல்லை போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கார். இவர் மந்திரியாக ஆன பிறகு வந்து நான் மிரட்டப்பட்டேன் என்று ஒரு சாட்சி உச்சநீதிமன்றத்தில் அவருடைய ஜாமீனை ரத்து செய்யணும்னு போகிறான். இதுதான் வழக்கு. கடந்த சில நாட்களுக்கு முன்பு வந்த பொழுது அவர் எப்படி மந்திரி ஆகலாம் என்று மறைமுகமாக கேள்வி எழுப்பிய உச்சநீதிமன்றம் நேற்றைக்கு வந்த பொழுது ஜாமீனை ரத்து பண்ணுவது பற்றி கடந்த முறை அவர்கள் சொல்லும்பொழுது ஜாமீனை ரத்து பண்ணுவது எங்களுடைய நோக்கம் அல்ல, ஆனால் மந்திரி ஆனதால் சாட்சிகள் எப்படி பாதிக்கப்படுவார்கள், அதுவும் இந்த வழக்கில் பெரும்பாலான சாட்சிகள் வந்து தமிழக அரசு சாட்சிகள், தமிழ்நாடு அரசாங்கத்தில் இன்றைக்கு அவர்கள் அதிகாரிகளாக பயன்ப இருக்கிறார்கள். இவர் தமிழக அரசாங்கத்தோட முக்கியமான மந்திரியில் ஒருத்தர், முதலமைச்சருக்கு நெருக்கமானவர், இவரை தியாகி என்று முதலமைச்சர் சொல்லுகிறார். ஆகவே இந்த வழக்கில் சாட்சிகள் மிரட்டப்படுகிறார்கள், நீதி பரிபாலனம் ஒழுங்காக நடக்காது என்பதுதான் அந்த வழக்கை போட்ட, நான் மிரட்டப்பட்டேன் என்று அமலாக்கத்துறை வழக்கில் அரசு சாட்சியாக இருந்த ஒருவர் போட்ட வழக்கு. அமலாக்கத்துறை கடந்த முறை ஒரு வாரத்துக்கு முன்பு இந்த வழக்கு வந்த பொழுது செந்தில் பாலாஜியின் ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் என்று அதிகாரப்பூர்வமாக மனு தாக்கல் செய்கிறது. ட்ரையல் கொலாப்ஸ் ஆகிட்டு இருக்குதுன்னு அமலாக்கத்துறை தெரிவித்து விட்டது. இந்த பின்புலத்தில் தான் நேற்றைக்கு இந்த வழக்கு இரண்டு நீதிபதிகள் அமர்வு முன்பு வந்தது. அப்போ அவர்கள் என்ன கேட்கிறார்கள் நீதிபதிகள், நாங்கள் கடந்த முறை வந்து உங்களுக்கு இது பதில் சொல்ல சொல்லி கேட்டோம், ஆனால் நோட்டீஸ் அனுப்பல, நீங்கள் ஏன் பதில் சொல்லலை, இந்த முறை நோட்டீஸ் அனுப்புகிறோன்றாங்க. ரெண்டாவது அவங்க வாய்மொழியாக சொன்னது என்னென்னா, ஜஸ்டிஸ் ஓகா என்கிற அந்த தலைமை ரெண்டு நீதிபதிகளில் வந்து அவர் தான் வந்து சீஃப் ஆஃப் the bench. அவர் சொன்னது என்னென்னா, இது நாங்கள் அவருக்கு ஜாமீனின் வழங்கிய அடுத்த நிமிடமே அவர் மந்திரியாக மாறியது என்பது வந்து மிக மிக ஆபத்தான ஒரு முன்னுதாரணம். அந்த வார்த்தையை நீங்கள் படிக்கலாம். டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் இன்றைக்கு பேஜ் ஒன்றில் லீட் ஸ்டோரி. தமிழ்நாட்டு ஊடகங்கள் வழக்கம் போல இந்த செய்தியை மூடி மறைத்து விட்டன. திமுகவுக்கு சொம்படிக்கக்கூடிய, திமுக காலடியில் உட்கார்ந்து ஆட்சியாளர்கள் வீசி எறியக்கூடிய எலும்பு துண்டுகளை கவ்விக்கொண்டு பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாட்டின் பெரும்பாலான அச்சு மற்றும் காட்சி ஊடகங்கள் நேற்றைக்கும் இன்றைக்கும் முற்றிலுமாக அதை மறுத்து விட்டன. அந்த அந்த ஹெட்லைன்ஸை மட்டும் நீங்கள் படிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும்.
Terribly wrong to appoint Senthil Balaji as minister after he got bail, Supreme Court.
Yes, இதுதான் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் சென்னை எடிஷனில் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் லீடு தலைப்பு செய்தி இது. டெரிபிளி ராங். டெரிபிளி ராங்ன்றதை தமிழில் எப்படி நீங்கள் மொழிபெயர்ப்பீங்க? அபாயகரமான தவறு. டெரிபிளினா அபாயகரமானதுன்னு சொல்லலாம். supreme Court தன்னுடைய டிஸ்பிளஷரை சொல்லுதுங்க. அது ஜட்ஜ்மெண்ட்டாக இல்லாமல் இருக்கலாம், அப்சர்வேஷன்.
ஆனால் நீதி பரிபாலனத்தில் உச்சநீதிமன்றத்தோட கருத்துக்கு எதிராக எந்த ஒரு முதலமைச்சரும் எந்த ஒரு பிரதமரும் செயல்பட முடியாது. குறிப்பாக ஒரு மாநில முதலமைச்சர் செயல்பட முடியாது. டெரிபிளி ராங் என்பது வந்து ரொம்ப ரொம்ப இந்த அரசுக்கான கண்டனங்க. தமிழ்நாடு அரசுக்கு உச்சநீதிமன்றம் கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது. நாங்கள் பெயில் கொடுக்குறோம், அடுத்த நிமிஷம் நீ அவரை மந்திரியாக்குறேன்னா என்ன நினைத்து கொண்டிருக்கிறீர்கள் என்று உச்சநீதிமன்றம் தமிழக அரசின் தலையில் குட்டு வைத்திருக்கிறது. இந்த விவகாரத்தில் ஆரம்பத்திலேருந்தே செந்தில் பாலாஜிக்காக மாநில அரசு நடத்தக்கூடிய அத்தனை காரியங்களுமே இவ்வளவு தூரம் அவரை காப்பாற்ற வேண்டிய அவசியம் அரசுக்கு ஏன் வந்தது? எத்தனையோ பேர் மந்திரியாக இருக்கான், அவங்கக்கிட்ட இலாக்காவை கொடுத்துட்டு போகலாமே. நாளைக்கு அவர் விடுதலையான பிறகு வச்சுட்டு போகலாம், நீங்கள் யாரும் கேட்க போகிறதில்ல. இது அதாவது கடந்த காலமாக இருந்ததுன்னா இந்நேரம் மாநிலம் பற்றி எரிஞ்சிருக்கும். எதிர்கட்சிகளுக்கும் சொரணம் இல்லை, மீடியா சுத்தமாக சொரணையே இல்லாமல் ஆளி ஆட்சியாளர்கள் காலடியில் வந்து விழுந்து கிடக்குது. இவ்வளோ கேவலமான மீடியாவை இந்தியாவில் நீங்கள் பார்த்ததே கிடையாதுங்க. டெல்லியில் மோடி மோடியை பற்றி பேசும்போது கோடி மீடியான்றாங்களே, இங்கே இருக்கிறது என்னங்க? கோர்ட்டு சொல்லுதுங்க. ஏன் மீடியா மற்ற பத்திரிகைகளோ திமுக எதிராக இருக்கக்கூடிய பத்திரிகைகளோ திமுக எதிர்த்து இருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமோ அல்லது பிஜேபியோ செந்தில் பாலாஜியை மந்திரி ஆக்குனது டெரிபிளி ராங்குன்னு சொன்னால் நீ கடந்து போகலாம். அவன் உள்நோக்கத்தோட சொல்கிறான். சொல்கிறது supreme Court. இது சொல்லி இருபத்தி நாலு மணி நேரம் ஆகுது, ஆனால் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அப்போ எவ்வளோ கேவலமான ஒரு நிலைமையில தமிழ்நாடு இருக்குன்னு நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இது ரொம்ப ஆபத்தான ஒரு போக்கு. அப்போ என்னதான் உங்களுக்கு நாம் சொல்றதுக்கு என்ன அர்த்தம்? இன்றைக்கி இந்த அரசாங்கத்துக்கு முட்டு கொடுக்கக்கூடிய பத்திரிகையாளர்களை, எதிர்கட்சிகளை நான் கேட்கிறேன், இவ்வளோ நடந்த பிறகு நீங்கள் வாய்மூடி மௌனியாக இருப்பது எதனால்? பிஜேபிக்கு எதிரான போராட்டத்தில், பாசிசத்துக்கு எதிரான போராட்டத்தில் நன்றாக நினைவில் கொள்ளுங்கள், தூய்மையான நிர்வாகம் என்பது அடிப்படை தேவை. செந்தில் பாலாஜி மாதிரி ஒரு கேரக்டரை மந்திரி சபையில் வச்சுக்கிட்டு அவரை மந்திரி ஆக்குனது டெரிபிளி ராங்கன்னு உச்சநீதிமன்றம் சொன்ன பிறகும் அது குறித்து வாய் திறக்காமல் மௌனியாக அமைதியாக எதுவுமே நடக்காதது போல், எதுமோ எது மேலேயோ மழை பெய்த எதுவோ எப்படியோ இருக்கும் என்பது போல இரண்டு இடதுசாரிகளும் விசிகாவும், குறிப்பாக அவர்களை நான் சொல்லுகிறேன், திமுகவை ஆதரித்து பேசக்கூடிய பத்திரிகையாளர்களை, அரசியல் பார்வையாளர்களை, விமர்சகர்களை நான் கேட்கிறேன், இதற்கு பிறகும் நீங்கள் மௌனம் காப்பது ஏன்?
சார், ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் சொன்னீங்க இல்லையா, இப்போ நாட்கள் போக போக திமுகவுக்கு இது ஒரு பெரிய சிக்கலாக மாறுதுன்னு சொன்னீங்க ஸ்டார்டிங்ல, அதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்களேன்.
ஆமாம், எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ அடுத்த மாதம் இந்த பிரச்சனை வருது. ஜனவரி பதினஞ்சுக்கு தீர்ப்பு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அவர் பதவியேற்று செல்லாது, ஜாமீனை ரத்து பண்ண மாட்டாங்க, அதுக்கு வாய்ப்பு குறைவு. மெயின் பெட்டிஷன் ஜாமீனை ரத்து பண்ணுன்றான், ஜாமீனை ரத்து பண்ண வாய்ப்பு குறைவு. ஆனால் அவர் மந்திரியாக நீடிக்க முடியாதுன்னு சொன்னால் என்ன பண்ணுவீங்க? இதே மாதிரி ஒரு கேஸ் வெஸ்ட் பெங்காலில் அந்த ஆசிரியர் நியமனத்தில் ஒருத்தர் வந்து பார்த்தா சாட்டர்ஜின்னு நினைக்கிறேன், பேர் சரியாக ஞாபகம் இல்லை, சப்ஜெக்ட் கரெக்ஷன். பிப்ரவரி மாதம் பெயில், பிப்ரவரி மாதத்துக்கு பெயில் இப்போயே கொடுத்துட்டான் கோர்ட்டு. ஆனால் பிப்ரவரி வரைக்கும் நீ வெளில வர முடியாது, வேறு சில விஷயங்கள்ல விசாரணை முடியணுன்றான். அதே மாதிரி அரவிந்த் கெஜ்ரிவால் ஃபைலெல்லாம் கையெழுத்து போடக்கூடாதுன்னு தானேங்க சொன்னாங்க. ஜாமீன் கொடுத்துட்டு நீ வந்து ஃபைலில் கையெழுத்து போட முடியாதுன்னா is as good as denying bail தானே. இப்போ நாளைக்கு செந்தில் பாலாஜிக்கு நீங்கள் அமைச்சராக கையெழுத்து போட முடியாது, நீங்கள் எந்த ஃபைலும் கிளியர் பண்ண முடியாதுன்னு அடுத்த மாதம் பதினைந்தாம் தேதி இன்னும் மூணு வாரத்தில் வரக்கூடிய ஒரு விசாரணையில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தால் அது தமிழக அரசுக்கு எவ்வளோ பெரிய தலைகுனிவு.
நான் எனக்கு வந்து இது முதலமைச்சர் அவரை காப்பாற்றுவதை கூட புரிந்து கொள்ள முடிகிறது. அது அவருடைய அரசியல் நிர்பந்தம். திமுக செய்யக்கூடிய எல்லா தவறுகளுக்கும் முட்டு கொடுக்கக்கூடிய ரெண்டு இடதுசாரிகளை விசிகாவும் ஏன் எல்லா விதமான கூச்ச நாச்சமும் இல்லாமல் இந்த இந்த தவறுக்கு ஏன் அவர்கள் துணை போய் கொண்டிருக்கிறார்கள்? இது எந்த விதத்தில் நியாயம்? இது எடப்பாடி பீரியடில் நடந்திருந்ததுன்னா, ஜெயலலிதா பீரியடில் நடந்ததுன்னா இவங்க துள்ளி குதிச்சிருக்க மாட்டாங்க. கோர்ட்டு சொல்லுதுங்க, supreme Court சொல்லுது.
என்ன பண் பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்க கம்யூனிஸ்ட் விசிகே?
செந்தில் பாலாஜி மந்திரி ஆக்கும் போதே அவர்கள் எதிர்த்திருக்க வேண்டும். அப்பயே இந்த விவாதம் வந்தது. உதயநிதியை துணை முதலமைச்சர் ஆக்குறாங்க, ரெண்டு பேரை மந்திரி ஆக்குறாங்க, செந்தில் பாலாஜியும் அதில் மந்திரி ஆகுறாரு. சரி, உதயநிதியை துணை முதலமைச்சர் ஆக்குனது கூட அதில் சட்ட ரீதியாக எந்த தவறும் கிடையாது. அதில் உங்களுக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்கும், எனக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்கும், அதை கடந்து போகலாம். அது ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. அது நான் என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு தார்மீக ரீதியிலான விஷயம், ஒரு விவாதத்துக்குரிய விஷயம் தானே ஒழிய இந்த அரசுக்கு அவப்பெயரை வந்து நிர்வாக ரீதியாக சட்ட ரீதியாக கொண்டு வரக்கூடிய விஷயம் கிடையாது. இன்னொருத்தர் மந்திரி ஆக்குனது முதலமைச்சரோட உரிமை, கோவி செழியன், அது நம்ம யாருமே கேட்கல. பட் செந்தில் பாலாஜி விஷயத்தை அன்னைக்கே ரெண்டு இடதுசாரிகளும் விசிகாவும் எதிர்த்திருக்கணும்ல. நீதிமன்றத்தால் அவர் விடுதலை செஞ்ச அடுத்த நாளே நீ மந்திரி ஆக்குற, இவ்வளோ வழக்குகள் இருக்குது, நூற்றுக்கணக்கான சாட்சிகள் இருக்காங்க, ரெண்டாயிரம் சாட்சின்றாங்க. உச்சநீதிமன்றம் இந்த விஷயத்தை தீவிரமாக பார்க்குது. செப்டம்பர் மாதமே ரெண்டு இடதுசாரிகளும் காங்கிரஸும் விசிகாவும் இதை எதிர்த்து முதலமைச்சரை எதிர்த்து முதலமைச்சரோட இந்த முடிவை கண்டித்து அறிக்கை விட்டுருக்கணும்ல. பிஜேபி எதிர்ப்பில் நாங்கள் உங்களுடன் தான் இருக்கிறோம், நிச்சயமாக நாங்கள் உங்களுடன் தான் இருக்கிறோம், திமுக தான் இந்தியா கூட்டணிக்கு தலைவர், ஆனால் இந்த மாதிரியான தவறுகளை நாங்கள் அனுமதிக்க முடியாது, தயவு செய்து இதை மறுபரிசீலனை செய்யுங்கள், செந்தில் பாலாஜி அமைச்சரவையில் சேர்த்துக் கொள்ளாதீர்கள் என்று வெளிப்படையாக ஒரு அறிக்கை விடக்கூடிய துணிச்சலோ தார்மீக தகுதியோ ஏன் இவர்களுக்கு இல்லாமல் போனது? ஏன் ரெண்டு இடதுசாரிகளும் விசிகாவும் காங்கிரஸும் வாய் மூடிய மௌனமாக இருக்காங்க? இப்போ இந்த பழி உங்க மேலேயும் தான் வந்து சேரும், ஞாபகம் வச்சுக்கோங்க. உச்சநீதிமன்றத்துடைய நேற்றைய கண்டனத்துக்கு பிறகும் எதிர்க்கட்சிகள் அவங்க அமைதியாக மௌனமாக இருப்பது நாளைக்கு திமுக வரக்கூடிய தோல்விகளில் இவர்களுக்கும் பங்கு இருக்கிறது, திமுக செய்யக்கூடிய பாவங்களில் இவர்களுக்கும் பங்கு இருக்கிறது என்ற தோற்றத்தை தான் ஏற்படுத்தும். எதிர்கட்சி பலவீனமாக இருக்குங்க, காங்கிரஸ் பலவீன, AIADMK பலவீனமாக இருக்குது, பாஜக மதவாத அரசியல் செய்து, அதனால் வந்து மீடியா திமுக காலடியில் டோட்டலாக சரண்டராகி உட்காந்துருக்குது, அடிமையாக கொத்தடிமையாக இருக்குது தமிழ்நாட்டு மீடியா. இவ்வளோ பெரிய தப்பு நடக்குது, ஒருத்தன் கூட ஒரு எடிட்டோரியல் எழுதலை, நேற்று ஒரு விவாதம் நடத்தலை. செந்தில் பாலாஜி தொடர்வது டெரிபிளி ராங், நாங்கள் ஜாமீன் கொடுத்த அடுத்த நிமிஷமா ஒரு மந்திரி அவர் it's terribly ராங்னு உச்சநீதிமன்றம் சொல்லுதுங்க. ஒருத்தன் விவாதிக்கலைங்க நேற்று இதை. வழக்கம் போல் உலகமே இடிஞ்சு விழுந்தாலும் அதிமுகவை தானே பேசுவானுங்க, அதை தான் பேசிகிட்டு இருக்கானுங்க. அப்போ டெல்லியில் நடக்கிறது தானே அப்படியே இங்கே நடக்குது. எவ்வளவு கண்டனங்கள் வந்தாலும் மோடி தன்னுடைய ஒரு மந்திரியை கூடிய பதவியிலேருந்து நீக்க மாட்டேன்றாரு, அதை தானே ஸ்டாலின் செஞ்சிட்டு இருக்காரு. இப்போ எங்கேருந்து நீங்கள் சமூக நீதி, வ- வ- வளர்ச்சி, இதெல்லாம் வந்து என்ன அர்த்தம் இதுக்கு? இதுதான் உண்மையான திராவிட மாடல். இந்த பாவத்தில் எதிர்க்க திமுக ஆதரிக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுக்கும் பங்கு இருக்குங்க. ஒரு வாய்ஸ் இல்லையாங்க இந்த கூட்டணி கட்சிகள்லேருந்து.
ஸோ இவ்வளோ சிக்கல் இருக்கும்போது திமுகவுக்கு ஏன் இவ்வளவு வேகமாக செந்தில் பாலாஜி அவர்களை திருப்பி அமைச்சராக்க வேண்டிய தேவை ஏன் ஏற்படுது?
இது மிக முக்கியமான நல்ல கேள்வி. நீங்கள் இதை கேட்க வேண்டியது முதலமைச்சர் ஸ்டாலினிடம். திமுகவுக்குள்ளேயே கடுமையான எதிர்ப்பு இருக்குங்க. நம்ம ஏன் இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்குள்ளான ஒரு மனிதரை, ஒரு நபரை நாம் ஏன் தூக்கி வைத்து கொண்டாட வேண்டும்?
அப்போ இந்த கேள்வி இன்னும் ஸ்ட்ராங் ஆகுது, கேட்க வேண்டிய தேவை ஏற்படுது
தேவை வருது. இதை கேட்க வேண்டியது சிவில் சமூகம் கேட்கணும், மீடியா கேட்கணும். எதிர்கட்சிகள் கே கேட்கறதுக்கு அவங்களுக்கு வாய்ஸ் இல்லை. கூட்டணி கட்சிகள் வந்து நிலை வித்வான்களாக மாறிட்டாங்க. திமுகவோட கொத்தடிமையாக ரெண்டு கம்யூனிஸ்டுகளும் காங்கிரஸும் மாறிட்டாங்க, விசிகாவும் மாறிட்டாங்கன்றது வெள்ளிடை மலை. பத்து கோடி வாங்கி பதினஞ்சு கோடி என்னைக்கு இவங்க வாங்கினாங்களோ அன்னைக்கு செந்தில் பாலாஜி விஷயத்தை கேட்பதற்கான எந்த தார்மீக தகுதியும் கம்யூனிஸ்டுகளுக்கு இல்லை என்பது தெளிவாக உணர்த்தப்பட்டு விட்டது. வருத்தத்தோடு தான் இதை பதிவு பண்ணுறேன். பத்து கோடி நீ வாங்குற சிபிஎம், பத்து பதினஞ்சு கோடி சிபிஐ வாங்குற, இதை விட ஒரு வெக்கங்கட்ட செயல் ஏதாவது இருக்கா? எங்கேயாவது இதுக்கு முன்னால் நடந்திருக்குமா? ஒரு பக்கம் எலக்ட்ரல் பாண்ட் ஸ்கீமை எதிர்த்து கேஸ் போட்ட பெட்டிஷனர்ஸில் one of the petitioners C P M. இன்னொரு பக்கம் நீ திமுக கிட்ட பதினஞ்சு கோடி வாங்குவ, அதை வாங்கினதை வெளியில் சொல்லக்கூடிய அளவுக்கு உனக்கு நேர்மையும் கிடையாது. திமுக எலெக்ஷன் கமிஷனில் கொடுத்த அஃபிடவிட் மூலமாக அது பொதுமக்களுக்கு தெரிய வருது. இதை விட ஒரு வெட்கங்கட்ட அரசியல் ஏதாவது இருக்கா? எதை பற்றி பேசுவதற்கான தார்மீக தகுதி சிபிஎம்முக்கு இருக்கிறது? அப்போ இதனால தான் நீ இன்னைக்கு செந்தில் பாலாஜி விஷயத்தில் வாய் மூடி மௌனியாக கையது கொண்டு மெய்யது கொத்தி அமைதியாக இருக்குன்னு சொன்னால் அதில் என்ன தவறு? இவையெல்லாம் திருவாளர் பொதுஜனம் எழுப்பக்கூடிய கேள்வி. இது ஒரு பிரஜையின் குரல். நேற்று பழசெல்லாம் விட்டுருங்க, நேற்று நடந்திருக்குல்ல, டெரிபிளி ராங்குன்றான். ஏன் இது வரைக்கும் இருபத்தி நாலு மணி நேரம் ஆகுது? ஏன் ரெண்டு லெஃப்ட்டும் காங்கிரஸும் விசிகவும் பொத்தின்னு இருக்கான்? ஒத்தம் பேசலைங்க. இது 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 எப்பயுமே இல்லாதது. ஜெயலலிதா வந்து மிகப்பெரிய அட்டூழியங்களை பண்ணி, அழிச்சாட்டியங்களை பண்ணி, பஞ்சமா பாதகங்களை பண்ணி தமிழ்நாட்டையே ஜெயலலிதா சூறையாடிய பொழுது a section of media was against DMK. அப்போ பிரமாதமாக பிரமாதமாக பேசிச்சு, கலைஞர் பேசினார், அவங்க ஆதரவான ஊடகங்கள் எழுதின பேசின, ஹிந்து மாதிரியான நடுநிலையான பத்திரிகைகளும் அதை கண்டித்து எழுதின. இன்னைக்கு ஒருத்தன் வாயை திறக்கலையே, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆகுது இல்லை. அப்போ இதுதானே தமிழ்நாட்டில் ஆபத்தானது. பிஜேபி தான் பிரதான எதிரி, மதவாதம் தான் பிரதான எதிரி, மாற்று கருத்துக்கு இடமே கிடையாது. ஆனால் இந்த தவறுகளை எல்லாம் நீங்கள் எப்படி ஆதரிக்கிறீர்கள், எப்படி மூடி மறைக்கிறீர்கள்?
சார். கடைசியாக ரெண்டே ரெண்டு விஷயம். இப்போ ஒன்று, இப்போ எலெக்ஷன்ஸ் வந்து நெருங்கிக்கிட்டே இருக்கு. இப்போ நீங்கள் சொல்கிற விஷயம் என்ன, நாட்கள் போக போக திமுகவுக்கு செந்தில் பாலாஜியால் அதிக பிரச்சனைகள் வரும்னு சொல்கிறீங்க. ஸோ பொலிட்டிக்கல் இம்பாக்ட்ஸ் என்ன அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ரெண்டாவது, திமுக மேபி இப்படி பார்க்குறாங்களோ, எலெக்ஷன்ஸ் கிட்ட வந்துட்டு இருக்கு, செந்தில் பாலாஜி அவர்கள் களத்தில் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால எலெக்ஷன்ஸ் அப்புறம் இந்த பொலிட்டிக்கல் தேவைகளெல்லாம் மைண்டில் வச்சு அவரை ப்ரொடெக்ட் பண்ணுறாங்களோ?
அப்படிதாங்க அவங்க ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க. செந்தில் பாலாஜி ஒன்றும் பரம்பரை திமுககாரர் கிடையாது.
அண்ணா அவர்கள் நாற்பத்தொம்போதில் வட சென்னையில் ராபின்சன் பூங்காவில் திமுக ஆரம்பித்தப்போ கொட்டும் மழையில் கொடை பிடிச்சிட்டு நின்னவர் கிடையாது செந்தில் பாலாஜி. அவருடைய வரலாறு மிக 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 அவலமானது. ஐந்து கட்சிகள் மாறி வந்தவர். கட்சியில் வச்சுக்கோங்க, அதை யாரும் நான் கேட்கல, அது முதலமைச்சரோட தனி உரிமை. மந்திரியாக நீங்கள் வந்து உச்சநீதிமன்றத்துடைய இவ்வளவு கண்டனங்களுக்கு பிறகும் எங்களுக்கு கவலையே இல்லைன்னு நீங்கள் வச்சிருப்பீங்கன்னா அப்போ மோடியை பற்றி பேசுவதற்கான தார்மீக தகுதி திமுகவுக்கு என்ன வந்தது, என்ன இருக்கிறது? எத்தனையோ உச்சநீதிமன்ற தீர்ப்புகளுக்கு பிறகும் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளாமல் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கடந்த பத்தாண்டுகளாக தான் தனக்கு தோணுனது தான் செஞ்சுக்கிட்டு போயிட்டு இருக்கார் இல்லையா? உங்களுக்கு நல்லா தெரியும். அது வந்து எலெக்ஷன் கமிஷனர்ஸ் நியமனமாக இருக்கலாம், மணிப்பூர் விவகாரமாக இருக்கலாம், இன்னும் எத்தனையோ விவகாரங்களை நம்ம பார்த்துருக்கோம். உங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு தோணுனது தான் அவங்க செய்வாங்க. அதே தானே நீங்கள் செய்கிறீங்க. இவர் என்ன அந்த அளவுக்கு திமுகவுக்கு தவிர்க்க முடியாத ஒரு நபர்? அதை தான் நான் கேட்குறேன். ராபின்சன் பூங்காவில் கூட நின்னவர் அவர் கட்சி ஆரம்பிக்கும் போது கட்சிக்காக அவர் செய்தது என்ன, அதை சொல்லுங்களேன். இந்த செந்தில் பாலாஜியை பற்றி இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்னவெல்லாம் பேசினார் என்பதை ஒரு தடவை நீங்கள் ரீவைண்ட் பண்ணி பாருங்க. சரிங்க, அன்னைக்கு அவருக்கு தவறான தகவல் கிடைச்சது, பேசிட்டாருன்றது கூட ஒரு வாதத்துக்கு இன்னைக்கு திமுக வைக்கக்கூடிய வாதத்தை எடுத்துக்கொள்ளலாம். supreme Court ஸ்ட்ரிக்சர்ஸ் போட்ட பிறகும் நீங்கள் மந்திரியாக அவரை வச்சிருக்கீங்கன்னா பெருசாக போய் மாட்ட போறீங்க. இப்போ பதினஞ்சாம் தேதி வழக்கு விசாரணைக்கு வரும்போது ஒரு அமைச்சராக தொடரக்கூடாது என்ற ஒரு தீர்ப்பை உச்சநீதிமன்றம் வழங்குமே ஆனால் ஜாமீனை ரத்து பண்ண மாட்டாங்க, ஜாமீனை ரத்து பண்ணக்கூடாது, அவரை கைது செய்வதில் எனக்கு உடன்பாடு இல்லை. இன்னும் சொல்லப்போனால் அவருக்கு ஜாமீன் கொடுக்க வேண்டும் என்று பேசியவர்களில் நானும் ஒருவன். விசாரணை கைதியாக ஒருவரை இவ்வளவு நாட்கள் ஒரு வருடத்திற்கு மேல் வைப்பது தவறு. ஆகவே செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கொடுத்ததில் எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. எல்லா மனித ஆர்வலர்களும் அதைத்தான் சொல்கிறார்கள். ஆனால் அவர் அமைச்சராக மாறியது ஜனநாயகத்துக்கும் நீதி பரிபாலனத்திற்கும் விடப்படக்கூடிய சவால். அதனால தானே உச்சநீதிமன்றம் இந்த வார்த்தைகளை சொல்லுது. நாங்கள் ஜாமீன் கொடுத்தோம், அடுத்த நாளே அவர் மந்திரி ஆகிறாருன்னா it is terribly wrong.
இப்போ இன்னொரு சைடில் என்ன சொல்றாங்கன்னா, அவர் குற்றவாளியே நிரூபிக்கப்படலையே, அப்போ அமைச்சர் அதுல என்ன பிரச்சனை?
அதைத்தான் சொல்கிறேன். அது அது வந்து ஜாமீனுக்கு, மினிஸ்டருக்கு கிடையாது. ஏன்னா இதில் பெரும்பாலான சாட்சிகள் அரசு சாட்சிகள். அந்த கேஸை கொலாப்ஸ் பண்ணுறதுக்குன்னு ரெண்டாயிரம் பேரை சேர்த்துருக்காங்க. ஒரிஜினல் சார்ஜ் ஷீட்டில் அவ்வளோ பேர் கிடையாது. அப்போ நல்லா தெரியுது. ஏங்க இவர் வெளியில் வந்த நாலாவது நாள் ஒரு இடி சாட்சி பல்ட்டி அடிக்கிறாங்க, பிறல் சாட்சியாக மாறுறாங்க, ஹோஸ்டைலாக மாறுறாங்க. எல்லாத்தையும் விட்டுருங்க கேப்ரியல். supreme Court சொல்லுதுங்க it's terribly ராங்னு. நான் இடி சொல்கிறத கூட விட்டுடுறேன். supreme Court சொல்லுது it's terribly wrong. அவரை ஜெயிலில் போடுங்க, ஜாமீன் ரத்து பண்ணுங்கன்னு கேட்கவே இல்லை. மந்திரியா எப்படி கண்டினியூ பண்ணுறதான் கேள்வி. ஆகவே மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு நெருக்கடியை நோக்கி திமுக நகர். எனக்கு இதை பார்க்கும்போதெல்லாம் என்ன தோணுதுன்னா, டூ ஜி கேஸில் இப்படி தான் இவங்க ஆரம்பத்துலேருந்து விட்டுக்கிட்டே போனாங்க, சீரியஸ்னஸ் புரியாமல். கடைசியில் போய் ராஜாவை தூக்கி உள்ளே வச்சான், கனிமொழியை தூக்கி உள்ளே வச்சான். ஆனால் பட்ட கலைஞரே கலைஞரின்னார். இப்போ ரெண்டாயிரத்தி பத்து செப்டம்பர்லேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று மே ரெண்டாம் தேதி இருபதாம் தேதி கனிமொழியை சிறையில் போடுற வரைக்கும் அந்த சுப்ரீம் கோர்ட்டோட ட்ரெஜெக்டரியை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஹியரிங்லேயும் அவன் என்ன அப்சர்வேஷன்ஸை கொடுத்தானோ அந்த அப்சர்வேஷன்ஸ் தான் இப்போ செந்தில் பாலாஜி விஷயத்தில் மாதம் மாதம் வந்துக்கிட்டே இருக்குது. அவர் மந்திரியாக இருக்கக்கூடாது, சைன் பண்ணக்கூடாதுன்னு ஒரு தீர்ப்பு வருதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு வாதத்துக்கு வைத்துக் கொள்வோம். நமக்கு தெரியாது சுப்ரீம் கோர்ட்டில் என்ன நடக்கும்னு. இவ்வளவு நடந்த நாளைக்கு ஒன்றும் இல்லாமல் கூட போகலாம். Because Supreme Court is an unpredictable horse. நான் மறுக்கலை. இன்றைக்கி இருக்க விஷயத்தை வச்சு பார்க்கும்போது இதோட லாஜிக்கல் ட்ரெஜெக்டரி அவர் அமைச்சராக நீடிக்கக்கூடாது என்கின்ற உத்தரவு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அவர் ஃபைல்ஸில் கையெழுத்து போடக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கான வாய்ப்புகள். அப்படி ஒரு தீர்ப்பு வருமையானால் அது முதலமைச்சருக்கு மிகப்பெரிய நெருக்கடி. It's a ஆங்கிலத்தில் சொல்கிறதுனா Senthil Balaji issue is a millstone in the neck of this government. இந்த அரசாங்கத்தோட கழுத்தில் இருக்கக்கூடிய ஆட்டுக்கல் அது. எனக்கு இதை படிக்கும் போதெல்லாம் பதினாலு வருஷத்துக்கு பதினஞ்சு வருஷத்துனால டூ ஜி கேஸில் என்ன நடந்ததோ அதுதான் ஞாபகம் வந்துகிட்டு இருக்கு. ஆனால் அது ரொம்ப க்ளோஸாக வாட்ச் பண்ணுவேன். அப்போ இந்த விஷயத்தோட சீரியஸ்னஸ் தெரியாமலோ அல்லது தெரிஞ்சும் எங்களுக்கு இவர் தான் ரொம்ப முக்கியம், ஏன்னா திமுகவோட ஐம்பெரும் தலைவர்களில் இவர் ஒருவர், திமுகவோட வளர்ச்சிக்கு மிகப்பெரிய அளவில் பாடுபட்டவர். அண்ணா அவர்கள் ராபின்சன் பூங்காவில் ஆரம்பித்த போது இவர் அங்கு குடைபிடித்து நின்று கொண்டிருந்தார்கள். அடாத மழையிலும் கொட்டும் மழையில் குடைபிடித்து நின்ற கொள்கை குன்று செந்தில் பாலாஜி என்று திமுக தலைமை நினைப்பதாகத்தான் நாம் கருத வேண்டியிருக்கிறது. இல்லைன்னா நேற்றைக்கு வந்து இந்த உச்சநீதிமன்ற கண்டனங்களுக்கு பிறகு இந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் அவர் அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட்டிருக்க வேண்டும். எல்லாத்துக்கும் நான் குறை சொல்லுவது, குற்றம் சுமத்துவது, நேரடியாக குற்றம் சுமத்துவது திமுக கூட்டணி கட்சிகளை, குறிப்பாக ரெண்டு இடதுசாரிகளை. ஏன்னா தொழிலாளர்களுக்காக, வேலையில்லாத இளைஞர்களுக்காக உண்மையிலேயே பாடுபடக்கூடிய அப்பழுக்கற்ற தொண்டர்களையும் தோழர்களையும் தலைவர்களையும் கொண்ட ஒரு இயக்கம் இவ்வளவு பெரிய ஒரு தவறுக்கு துணை போய் இதை நியாயப்படுத்தி பேசி கொண்டிருக்கிறது. செப்டம்பர் மாதம் செந்தில் பாலாஜி மந்திரி ஆனப்ப முத்தரசனும் பாலகிருஷ்ணனும் அதில் என்ன தவறு என்று வெட்கங்கட்டு வாதிட்டார்கள். இவர்களெல்லாம் கம்யூனிஸ்டுகள் தானா என்ற எண்ணம் தான் நமக்கு தோன்றுகிறது. ஏன்னா யாருக்காக நீங்கள் காலமெல்லாம் தியாகம் பண்ணி உங்கள் தொண்டர்கள் உங்கள் பின்னால் நிற்கிறாங்களோ அந்த கொள்கைகளுக்கு நேர் எதிரான ஒரு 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 கொடூரமான காரியத்தை, ஒரு சட்டவிரோத காரியத்தை, ஒரு தர்மத்துக்கு விரோதமான அதர்மத்தை நீங்கள் இன்றைக்கி ஆதரித்து பேசிக்கிட்டு இருக்கீங்க, செயல்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். மறுபடியும் சொல்லுகிறேன், இருபத்தி நான்கு மணி நேரம் ஆகிறது. நேற்றைய உச்சநீதிமன்றத்தின் அந்த கண்டனத்துக்கு பிறகும், டெரிபிளி ராங் என்று சொல்லப்பட்ட அந்த கண்டனத்துக்கு பிறகும் அமைச்சராக செந்தில் பாலாஜி தொடர்வது என்பது தவறானது, ரொம்ப ரொம்ப அபாயகரமானது. என்னால் இதை புரிந்து கொள்ளவே முடியவில்லை. ஏன் தமிழ்நாட்டு அரசியல் இவ்வளவு கேவலமாக போய் கொண்டிருக்கிறது? எதிர்க்க வேண்டியவர்கள் எதிர்க்காமல் மௌனித்திருப்பதும், இது எல்லாத்தையும் விட பெரிய அளவில் மீடியா மொத்தமாக இது குறித்து எந்த கவலையும் இல்லாமல் டோட்டலாக சரண்டராக இருப்பதும், எது மேலே மழை பெய்த எப்படியோ எதுவோ ஒன்று எப்படியோ இருக்குன்னு வாங்களே, எது மேலோ மழை பெய்த ஏதோ ஒன்று எப்படியோ இருக்கும் என்று அப்படி இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மீடியாவும் தான் இன்றைக்கு நாம் வெட்கி தலைகுனிய வேண்டிய விஷயங்கள் என்று நான் ஒரு பிரஜையாக உணர்கிறேன்.
ரொம்ப நன்றி சார். உங்க பிஸியான டைம்ல அருமையான ஒரு பேட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.